அகர முதல அறிவோம் வா வா, சிகரம் தொட வழிதான் கல்வி, புதிய உலகம் வரைவோம் வா வா, விடியல் தரும் ஒளியே கல்வி. அறிந்தோமே துளியை, அறியாதது கடலை, மதிப்பெண்கள் சிலை, மதிநுட்பம்.
அனைவருக்கும் வணக்கம். நியூஜெர்சி தமிழ் பேரவை வந்து கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம தொடங்கிய பொழுது தமிழ் பள்ளிகள்லாம் இணைஞ்சு தான் இந்த அமைப்பை உருவாக்கணும். நான், கபிலன், அப்புறம் சாந்தி எல்லாம் 3 பேரும் இணைந்து இந்த அமைப்பை உருவாக்கினோம். ஏன்னா தமிழ் பள்ளிகள் என்பது நம்முடைய தமிழ் கல்விக்காக உள்ளது. அந்த கல்வி தளத்திற்கு வெளியே தமிழர்களுடைய ஒருங்கிணைப்பு தேவை அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த நியூஜெர்சி தமிழ் பேரவையை நாம் ஆரம்பித்தோம். இங்கே நியூஜெர்சியில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆசிரியர்களே ஒரு 500 ஆசிரியர்களுக்கு மேலே இருக்காங்க. எல்லாருமே தன்னார்வலர்கள். அதே போல் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 மாணவர்கள் நியூஜெர்சி எங்கும் தமிழ் படிக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது நம்முடைய ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் இல்லைன்னா அந்த தமிழ் பள்ளிகள் நடத்த முடியாது. அந்த ஆசிரியர்களை கௌரவிக்கிறதாக தான் நம்ம எல்லாரையும் இங்கே மேடைக்கு கூட்டிருக்கோம். எல்லாருமே ஏஞ்சி நின்று ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கரவொலி கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். நன்றி. கபிலன் சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். காலதாமதமாயிடுச்சு, அதனால் நான் சிறிய உரை முடிச்சுக்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைவரையும் பேரவையின் நிர்வாகக் குழு சார்பாகவும் ஆசிரியர்கள் மற்றும் எங்களுடைய செயற்குழு சார்பாகவும் உங்களை எல்லோரும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஆசிரியர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இங்கே எல்லா பள்ளியிலையும் நம்ம குழந்தைகள் படிக்கிறாங்க. அடுத்த தலைமுறைக்கு நம்மளுடைய கல்வியும் கலாச்சாரத்தையும் கொண்டு செல்வதில் இவங்க எல்லாருமே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்களை மீண்டும் நாங்கள் கௌரவிக்கும் விதமாக இங்கே மேடையில் அமர்ந்திருக்கோம். அவங்களை அனைவரும் மறுபடியும் நீங்கள் ஒரு கரகோஷத்துடன் அவர்களை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றிங்க. மீண்டும் அனைவருக்கும் நன்றிங்க.
நன்றிங்க.